சில வேத பகுதிகள் நமக்கு மிகவும் பிரயோஜனம் என்று சொல்லுகிறத விடையிலும் சில வேத பகுதிகள் நம்ம அடிக்கடி வாசிக்க வேண்டிய வேத பகுதிகள். அதுல ஒரு முக்கியமான சங்கீத பகுதி, ஒருவேளை நம்ம இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தை சொல்லலாம், தொண்ணூத்தி ஒன்பதாவது ஒன்றாவது சங்கீதத்தை சொல்லலாம், தொண்ணூறாவது சங்கீதத்தை சொல்லலாம், நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்தை சொல்லலாம். அதுபோல ஒன்றாவது சங்கீதம், பத்தொன்பதாவது சங்கீதம், இருபத்தி ஏழாவது சங்கீதம், இவைகளெல்லாம் வந்து நம்ம ரெகுலரா நம்ம பைபிளை வாசித்துட்டு ஒரு திட்டம் வச்சு வாசித்துட்டு இருப்போம். அதுக்கு இடையில இந்த சங்கீதங்களுக்கு நேராக சில நேரங்கள்ல போகணும். நம்ம ஆஹ் நீதிமொழிகள்ல சில பகுதி இந்த சங்கீதங்கள், அதுல குறிப்பா இந்த பத்தொன்பதாவது சங்கீதமும் அடிக்கடி முடிஞ்சா ஆஹ் வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா கட்டாயம் மாசத்துக்கு ஒரு முறையாவது இந்த சங்கீதத்தை நம்ம வாசிப்பது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். நாம் வானத்தை பூமியை படைத்து ஆளுகை செய்கிற மெய் தேவனை அறிவதற்கும், அறிந்திருக்கிற நாம் அவரை அனுபவிப்பதற்கும், அவரை உணர்வதற்கும், அவரை ஆராதிப்பதற்கும், உள்ளத்துல எப்போதும் ஸ்தோத்தரிப்பதற்கும் நம்மை தூண்டக்கூடிய, உணர்த்தக்கூடிய ஒரு அருமையான சங்கீதமாக இந்த சங்கீதத்தை நம்ம பார்க்க முடியும். இங்க நம்ம பார்க்கும்போது வந்து ஆஹ் படைப்பை பார்த்து படைப்பை பார்த்து படைத்த தேவனையும் அவருடைய ஆளுகையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். படைப்பு, அதனுடைய பராமரிப்பு, ஆளுகை, அதிலே நாம் தேவனை படைத்த பரிசுத்தமை தேவனை காணுதல். அடுத்தது அவருடைய வார்த்தையை பார்த்து, வேதத்தை பார்த்து, வேதத்தை வாசித்து விசுவா அதை விசுவாசத்தோடு வாசிக்கும் போது அந்த வேதத்தில் இருக்கிற ஜீவன், பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளால, நம்முடைய ஆவியில ஜீவனாக பலனாக உணர்த்துகிறத நம்ம பார்க்க முடியும். வே அவருடைய வார்த்தை வல்லமையை உணர்ந்து நாம் உள்ளத்தில் உணர்ந்தோம் வாயினாலும் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று இந்த இரண்டாவது பகுதி ஏழிலிருந்து பதினொன்று வரை உள்ள வசனங்களை நம்ம பார்க்க முடியும். பன்னிரெண்டுல இருந்து பதினாலு வரையிலும் நீ உன்னை பார், உன்னுடைய பலவீனத்தை, இயலாமையை, பாவ பலவீனத்தை உணர்ந்து கர்த்தருக்கு முன்பாக தகுதியின்மை உணர்ந்து, நாம் இன்னும் பாவ பலவீனத்தில் இருக்கிறத உணர்ந்தவர்களாக நம்முடைய குறைகளை அறிக்கையிட்டு நாம் என்றும் மாம்சத்தில் இருக்கிறோம், பலவீனர்களாக இருக்கிறோம் என்ற உணர்வோடு கிருபையை மாத்திரம் சார்ந்து கிறிஸ்துவிலே தேவனுடைய அன்பை மாத்திரம் உணர்ந்து நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று ஆஹ் இந்த வேத பகுதியிலே இந்த சங்கீத சங்கீதம் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது நம்ம பார்க்க முடியும். முதலாவது நம்ம பார்க்கும்போது வந்து இந்த சங்கீதத்தை ஆவியிலே ஆவியின் ஏவுதலால் பாடுகிறதான தாவீது ஒரு விசுவாசி ஆண்டவருடைய பிள்ளை, பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறவன். ஒருவேளை தாவீது ஒரு பாவம் செய்தான், அது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் அவன் பாவம் செய்தான், ஆண்டவருடைய ஐக்கியத்திலிருந்து விலகி இருந்தான், அதெல்லாம் உண்மை. ஆனா தாவீது எப்போதும் அப்படி இருக்கிறது. தாவீதுடைய அநேக காலங்கள், அநேக வேலை வேலைகள், அநேக நேரங்களில் தாவீது ஆவிக்குட்பட்டவனாக, ஆவியில் நிறைந்தவனாக, ஆவிக்குட்பட்டு கர்த்தரை பாடினவனாக, அவன் வந்து கர்த்தரை மிகவும் அதிகமாக ருசித்து அனுபவித்து வாழ்ந்த ஒரு மனுஷன் தான் தாவீது. அந்த தாவீதும் என்ன சொல்கிறாருன்னா, தன் பிள்ளைகளை உறங்குகிறவன் யார், மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் என்று சொல்கிறார். பாவம் இல்லாத மனுஷன் இல்லை, பாவம் இல்லாத கிறிஸ்தவன் இல்லை, பாவம் இல்லாத விசுவாசி இல்லை, பாவம் சரீர பலவீனம் இல்லாத பரிசுத்தவான் இல்லை. கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் பலவீன மாம்சத்துல குறைவுடையவர்களாக, பாவ உணர்வுடையவர்களாகவே நாம் உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொன்ன அப்போஸ்தலன் யாரு? யாரு? அந்த வசனம் எந்த வேத பகுதியில் வருது? அப்போஸ்தலனாகிய யோவான். அப்போஸ்தலனாகிய யோவான் அவர் எப்ப சொன்னார் அதை? ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூன்று யோவான் எழுதப்பட்ட நிரூபங்கள் எழுதப்பட்ட காலம் என்ன? அவருக்கு வயசு தொண்ணூறு மேல, தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு வயசு இருக்கும் அந்த நாட்கள் அப்படின்னு சொல்றாங்க. கர்த்தர் வந்தார். அந்த வயசுல இந்த நிரூபம் எழுதப்பட்ட பின்புதான் தேவா பரிசுத்தாவியானவர் அவரை பத்மோஸ் தீவுக்கு அவர் எடுத்து சொல்லப்பட்டு பரலோக தரிசனத்தை பார்த்து வெளிப்படுத்தல் நிரூபத்தை எழுதும்படியாக கர்த்தருடைய ஆளுகைக்குட்பட்டவராக அவர் வைக்கப்பட்டிருந்த நாட்கள். அதற்கு முன்னால இந்த நிரூபத்தை எழுதி முடிக்கிறார்கள். அப்போ அவர் சொல்லுகிறார், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
தாவீது என்று சொல்கிறார்கள், தன் பிள்ளைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காத்தருளும், விலக்கியருளும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதேயும். எப்படிப்பட்ட தீர்க்கதரிசி, எப்படிப்பட்ட தேவ மனுஷன், என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லப்பட்டவன், கர்த்தரால் புகழப்பட்டவன். சவுலுக்கு பதிலாக நான் என்னை நேசிக்கிற, நான் விரும்புகிற ஒருவனை தெரிந்து கொண்டேன் என்று சாமுவேல் தீர்க்கதரிசியிடத்துல சொல்லி தைலக்கொம்பை எடு, அந்த ஜெஸ்ஸியுடைய குடும்பத்தினுடைய பிள்ளைகள் ஒருவனை நீ ராஜாவா அபிஷேகம் பண்ண என்று சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசியை தேவன் தாவீதை இஸ்ரவேலின் ராஜாவாக அபிஷேகம் பண்ணும்படியாக அங்க அனுப்புறாரு. இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னால அவன் அபிஷேகிக்கப்பட்டு ராஜாவாக்கப்பட்டு பல காரியங்கள் எல்லாம் அனுபவிச்சு பின்னாட்கள்ல அவர் இந்த கர்த்தரை பாடும்போது தன்னுடைய மாம்சத்துல இன்னும் எவ்வளவு பலவீனனாய் இருக்கிறேன், இன்னும் நான் நான் prone to sin, பாவம் செய்யக்கூடி நான் கவனமாய் இல்லாமல் கருத்தா இல்லாமல் என்னை உணர்ந்து என்னை அடக்கி என்னுடைய மாம்ச பலவீனங்களை அடக்கி தேவனுக்கு பயந்து நடக்காமல் இருந்தால் நானும் பாவம் செய்ய முடியும், இன்னும் பாவம் செய்ய முடியும். எப்படிப்பட்ட பாவம் செய்ய கூடும் என்று தாவீது சொல்றாரு? துணிகரமான பாவம், சாதாரண பாவம் அல்ல. பொதுவாகவே வந்து சின்ன தப்பு பண்ணா நம்ம செஞ்சுக்கிறேன், நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கிடுங்க, ஆஹ் நான் உங்க பொருளை தெரியாம எடுத்துட்டேன், நான் இன்னைக்கு பேசும்போது சின்ன விஷயம் அறியாம செய்துட்டேன்னு ரொம்ப மன்னிப்பு கேட்டு ரொம்ப நல்ல பிள்ளை ஆகுவாங்க. ஆனா பெரிய சாக்கு மூட்டை பாவங்களை எல்லாம் என்ன செய்வாங்க? ஒழிச்சு மறைச்சு வச்சிருப்பாங்க. இது வந்து எல்லாருக்கும் பொதுவான காரியங்கள். ஏன்னா அவமானங்களை நாம் தாங்க நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா பாவம் எவ்வளவு கொடிதோ அவ்வளவு அவமானம் நமக்கு வரும். ஆனால் தேவன் பரிசுத்த ஆவியினால் நம்மை நாம் யார், நாம் ஒன்றுமில்லை என்று உணரும் போது, நம்முடைய தகுதி ஒன்றுமில்லை என்று உணரும் போது, நாம் நிர்பந்தமான மனிதர்கள் என்பதை உணரும் போது, நம்மிடத்துல எந்த தகுதியும் ஆஹ், நாம் வந்து அவமதிக்கப்பட, அற்பமா எண்ணப்பட தகுதியுடையவர்கள் என்பதை உணரும் போதுதான் தாழ்மை நம்மை சில ஆஹ், வெளிப்படையாக சில காரியங்களை அறிக்கையிடவும், அது நமக்கும் மற்றவர்களுக்கு சபைக்கு பக்தி விருத்திக்கு ஏதுவாகவும் இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். தாவீது இதை சொல்லும்போது, தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்திற்கு நீங்களாயிருப்பேன். இது யாருடைய ஜெபம்? தாவீதுடைய ஜெபம். தாவீது கர்த்தரோடு இருந்து கர்த்தரை ஆராதித்து கர்த்தருக்காக விசுவாசத்துல அவன் நிலைத்திருக்கிற நாட்கள்ல அவன் ஆ- ஆவியின் ஆவிக்கு உட்பட்டவனாக அவன் ஆண்டவருக்குள் ஆண்டவரை ஆராதித்து பாடுகிறான். ஆண்டவரே, நான் மாம்சத்துல எனக்கு பலன் இல்லை. இந்த வசனத்தை வாசிக்கும் போது அவன் என்ன சொல்லுகிறான்னா, நான் பலனற்றவனாயிருக்கிறேன், என்னில் இருக்கிற பாவ உணர்வுகள் இன்னும் என்னை தோல்வியடை செய்ய முடியும். ஆண்டவரே, என்னை அனுமதியாது அனுமதியாதரும், என்னை அந்த இடத்துக்கு தள்ளாது தள்ளதுக்கு என்னை விடாது, எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லுகிறான். இன்றைக்கு நம்ம கிறிஸ்தவம் விரும்புகிற ஒரு கிறிஸ்டியானிட்டி என்னன்னா, பாவமே இல்லாத போதகர், தப்பே செய்யாத டீக்கன்சார் உதவிக்காரர்கள். இதை அநேகர் மக்கள் பார்க்கும்போது வந்து சிலருடைய தவறுகள் வெளிப்படும் போது அவங்களை அற்பமாக எண்ணுகிறது. நாம் வேத வசனத்தின் அடிப்படையில மனிதனையும் நம்மையும் புரிந்து கொண்டு ஆவியானவருடைய உணர்வோடு நாம் நம்மையும் நம்மோடு இருக்கிறவர்களையும் பார்ப்போமே ஆனால், பரிசுத்தாவியின் உணர்வோடு நம்மை பார்ப்போமே ஆனால், கிருபையை சார்ந்து மாத்திரமே கர்த்தரை துதிக்க முடியும். நம்முடைய தகுதியை சார்ந்து எதையுமே எண்ணுவதற்கு நம்மிடத்துல தகுதி இல்லை.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கப்படுவான். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். நம்முடைய சுய எண்ணங்கள் நம்மை சரி என்றும் மற்றவர்களை தவறு என்று நமக்கு சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கும். சுய புத்தி, அந்த நம்முடைய ரீசனிங் நம்மை நீ பரவாயில்ல, நீ நல்லது, அது அப்படி செய்தது ஓகே, அதுக்கு ஒரு ரீசனிங் இருக்கு, அது ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளதாய், கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம இடம் கொடுத்து அதை சிந்திக்கும் போது அது நம்மை உணர்த்தும். நாம் நம்முடைய குறைகளை உணர்த்தும், நம்முடைய தவறுகளை உணர்த்தும், நம்முடைய பலவீனங்களை உணர்த்தும், நாம் எவ்வளவு குறைவுடையவர்களாக இருக்கிறோம் என்பதை உணர்த்தும். அந்த உணர்வோடு அந்த உள்ளத்தோடு நாம் கர்த்தரை ஆராதிக்கும் போது அது அவருக்கு பிரியமும் ஏற்றதுமாக இருக்கும். தாவீது தான் தேவனுடைய பிள்ளை என்கிற தீராத நம்பிக்கையுடையவர், அவர் ரட்சிப்பை குறித்த உறுதி உடையவர். நான் ஆண்டவருடைய இடத்துல ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறேன், ஆண்டவரால் நடத்தப்படுகிறேன், ஆண்டவரிடத்திற்கு செல்லுவேன், அவர் என் கன்மலை, என் கோட்டை, என் அரண், என் மீட்பர், என் இரட்சகர், இதுல எல்லாம் சந்தேகமே இல்லை. ஆனால் நான் இப்போது வாசம் பண்ணுகிற சரீரம் பாவ பலவீனமும் குறைவும் உடையதாகவே இருக்கிறது என்பதை புரிந்து தெளிவாக புரிந்து கொண்டார். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் அவரிடத்திலே வாசம் பண்ணி அவருக்கு உணர் தெளிவான வெளிச்சத்தை கொடுத்தார். பரிசுத்த ஆவியானவர் வேத வசனத்தின் மூலமாக நம்மை அறியக்கூடிய, நம்மை உணரக்கூடிய, நம்முடைய தவறுகளை உணரக்கூடிய, நம்முடைய பலவீனத்தை உணரக்கூடிய, நம்முடைய தகுதியின்மையை உணரக்கூடிய உணர்வை நமக்கு தரும்போது நாம் அவருடைய கிருபை உணர்ந்து அதிகமாக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் நல்லவர் என்பதை நம்ம நாம் எவ்வளவு தகுதியற்றவர்கள் என்பதை அவருடைய வெளிச்சத்துல நம்ம அறிந்து கொள்ளும் போது நாம் அதை உணர்ந்து கொண்டு கர்த்தரை ஆராதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். நாம் அப்பா பிதாவே என்று ஆண்டவரை கூப்பிடுகிறோம். ஆனால் அது நூற்றுக்கு இருநூறு மடங்கு ஆண்டவருடைய இரக்கம், நம்முடைய தகுதியினால் தான் கிறிஸ்து இயேசுவை தேவன் நம்மோடு வைத்த அன்பு மாத்திரமே.
இங்கே நான் பார்க்கும் போது தாவீது படைப்பை பார் தேவனை அறி, வேதத்தை பார் தேவனை அறி, அவரை ஏற்றுக்கொண்ட நீ ஆவியானவருக்கு இடம் கொடு, வசனத்தின்படி உன்னை தற்பரிசோதனை செய், தேவன் உன்னை தேவனை உன் உள்ளத்திலே அனுபவிப்பாய், அறிவாய், அவர் உணர்வு உணர்வு உணர்த்துவார். நீ கர்த்தரை எப்போதும் ஸ்தோத்தரிக்க முடியும். என்னைக்குமே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா டிபெண்டா இருக்கிறவங்க, ஒரு மனிதனை சார்ந்து வாழ்கிறவங்க, எப்போதுமே நான் சார்ந்தே வாழுகிறேன் என்று சிந்திக்கும் போதெல்லாம் அந்த யாரை சார்ந்து இருக்கிறாங்களோ அவர்களுக்கு நன்றி உள்ளவங்களா இருப்பாங்க. அவர்களை பிரியப்படுத்தணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு உண்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க, அவங்கள எந்த விதத்திலும் அவங்க நம்மளை காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நாம் எல்லாருமே டிபெண்டடான தான். நாம் தேவனை சார்ந்தே வாழ முடியும். நாம் சார்ந்தே இருக்கிறோம். அவருடைய இரக்கத்தினாலே வாழ்கிறோம். அவருடைய கிருபைக்கு முடிவில்லை. நாம் அவரையே சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். We are leaning and leaning on him always. அவரை சார்ந்து அவரிடத்திலிருந்து நாம் எடுத்து விட்டோம் என்றால் நாம் வாழ முடியாது, அழிந்து போவோம். அதை உணர்வோமே ஆனால் நாம் எவ்வளவு அந்த சார்பு அவரிடத்திலிருந்து வருகிற பலன் அவருடைய தன்மையினாலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவிலே நம் ஜீவனுடையவர்களாக, கிறிஸ்துவிலே அந்த ஜீவனை ஒவ்வொரு நாளும் பெற்று அந்த கிறிஸ்துவிலே தேவன் தருகிற அந்த தேவ ஜீவனால தேவன் நடத்துதலால் பலனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம எந்த தகுதியினாலும் அல்ல, எந்த தகுதியினாலும் அல்ல, நமக்கு தகுதி இல்லை. நாம் அந்த உணர்வையும் அந்த எண்ணங்களையும் விட்டு விடுவோமே ஆனால், சுய சிந்த வருவோமே ஆனால் துணிகரமான பாவங்கள் நாம் செய்ய முடியும். நாம் ஆண்டவருடைய பிள்ளை, நாம் விசுவாசிதான், நாம் துணிகரமான பாவம் செய்ய முடியும். ஆண்டவரிடத்துல நம்மை தாழ்த்தி துணிகரமான பாவம் என்னை இடக்கூடாத ஒரு ஆண்டவரே என்று நாம் கேட்கிறவர்களாக நாம் கர்த்தரை ஆராதிப்போம். எல்லாரும் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஆண்டவருக்கு முன்பாக பணிந்து நம்மை தாழ்த்தி ஆண்டவருக்கு நம்மை ஒப்புக் கொடுத்து நாம் அவரை ஆராதிப்போம். நம்மை நாம்